Hi students and teachers, welcome to Kani Maths Education channel. ஓகேம்மா, பத்து மாவட்டம் லீவ் விட்ருக்காங்க. என்னென்ன அப்படின்றது பார்த்துடலாம். ஸோ சேலம், மதுரை, காஞ்சிபுரம்லாம் ரெயின் போயிட்டுருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அஃபிஷியலாக இன்னும் வரல. என்னென்ன மாவட்டம் போயிட்டுருக்குன்றதை பார்த்துறோம். சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த கமெண்ட் இதுக்கு வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்துருவோம். சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, ஆம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், இத்தனை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லீவு. அப்புறம் புதுச்சேரி, ஓகேங்களா. அப்புறம் காரைக்கால் ஒட்டி ஒரு டென் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லீவ் விட்டுருக்காங்க, ஓகேங்களா. அண்ட் then எந்தெந்த மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்றத நம்ம அந்த அப்டேட் அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஸோ சேலமுக்கு நிறைய பேர் எப்போ லீவ் விடுவாங்களா சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ரெயின் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நான் ஷார்ட்ஸ் அந்த டைமில் eight fifty nine o'clock போடும்போது நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். வீடியோ கொஞ்சம் அப்டேட் பண்ணிவிட்டு போடலாம் நம்ம பசங்களுக்கு அப்படின்றதுனால தான் டிலே ஆகிடுச்சு, ஓகேங்களா. ஸோ அதனால தான் போட முடியல. ஸோ டென் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லீவு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸுக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ் லீவ் அப்படின்றத நம்ம அப்படியே கண்டினியூவாக பார்த்துடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், திருவள்ளூர், இது எல்லாமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சென்னை மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும். சரி.